நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா Overthinking. Overthinking நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ரொம்ப டி டிப்ரெஷனாக இருக்கிறது, இல்லைன்னா நினச்சதுக்கெல்லாம் பதட்டப்படுறது, இல்லை ஒரு சரியான ஒரு தூக்கம் இல்லாத காரியம், இந்த மாதிரி இது எல்லாமே எதனோ எதனோட சிம்டம்ஸ் அப்படின்னா ஓவர் திங்கிங்கோட சிம்டம்ஸ். Overthinking வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பாஸ்ட் பேஸ்ட், இன்னொன்று வந்து ஃப்யூச்சர் பேஸ்ட். பாஸ்ட் பேஸ்ட் அப்படின்னு என்னென்னா, ஓகே நீங்கள் ஏதாச்சும் ஒரு காரியத்தை செஞ்சுருப்பீங்க, ஓகே நான் இங்கே இடத்துல தப்பு பண்ணிட்டேன்னா நம்மளை குறித்த ஒரு குற்ற உணர்ச்சி, இது எல்லாமே என்ன அப்படின்னா பாஸ்ட் பேஸ்ட் Overthinking. இதே ஃப்யூச்சர் பேஸ்ட் Overthinking அப்படி என்ன அப்படின்னா, ஓகே நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னா, ஓகே நான் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறது, இந்த இடத்துல நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சர் பேஸ்ட், இது வந்து ஃப்யூச்சர் பேஸ்ட் Overthinking அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Overthinking ஏன் வருது அப்படின்னா, நம்ம மூளை வந்து எதையாச்சும் ஒரு காரியத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகே இது இப்படி சரி பண்ணிடலாமா, இது இப்படி சரி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மூளை எப்பவுமே அந்த தூங்குற அப்போ தவிர மற்ற டைமில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு காரியத்தை யோசிச்சுட்டே இருக்கும். தூங்குறப்ப கூட ஒரு சிலருக்கு ஓவராக யோசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அவங்க யோசிக்காத ஒரு விஷயம் ட்ரீமில் வரும். ஸோ இது எல்லாமே மனுஷனுக்கு இருக்கிற Overthinking. அந்த ட்ரீம்ஸால், ஒரு சில ட்ரீம்ஸால் உங்களுக்கு தூக்கமும் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஓவர் திங்கிங்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சொல்கிறது சொல்லிட்டு ஒரு த்ரீ ஃபோர் ஸ்டெப்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ மொதல் ஸ்டெப் எப்படி அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா ஓகே உடனே என்ன பண்ணுங்கள், ரொம்ப ஒரு வேளை நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்கன்னு தோணுதுன்னா ஜஸ்ட்டு ஒரு செகண்டு அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு ஓகே நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு one two three four five அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணிவிட்டு அதை பற்றி அதிலிருந்து வெளியே வரலாம். இது ஒன் ஸ்டெப். இந்த செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அதுக்கு ஷெட்யூல் பண்ணலாம். ஓகே நான் இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் ஓவர் திங்கிங்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா அது அப்போவே செ யோசிக்காமல் ஓகே இதை பற்றி நம்ம ஈவினிங் யோசிச்சுக்கலாம், ஓகே இந்த காரியத்தை நம்ம ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆகிட்டு பின்னாடி நீங்கள் வந்து ஒரு நோட்டில் எழுதலாம். ஓகே இது இதெல்லாம் Overthinking அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதலாம். இல்லை உங்கள் ஃபோனில் கூட நீங்கள் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணலாம், அல்லது வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷனை பற்றி யோசிக்கலாம். ஸோ மூணாவதாக ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா, அந்த Overthinking வந்து இப்போ நான் ஒரு பற்றி எக்ஸ், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க, அது யோசிக்கிறது பதிலாக அந்த சமயத்தில் நீங்கள் வேற ஒரு இதை பற்றி டை அதாவது டைவர்ஷன் பண்ணணும்னு சொல்கிறேன். இது இதுக்கு பதிலாக ஓகே இதை நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இந்த டைவர்ஷன்ஸுமே உங்களை வந்து அந்த ஓவர் திங்கிங்லேருந்து வெளியே கொண்டு வரும். அப்படியும் இல்லையா இன்னும் ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஓகே நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படின்னா இது நிஜமாவே தேவைதானா, இதனால நமக்கு ஏதாச்சும் யூஸ் இருக்கா இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் சொல்யூஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஓவர் திங்கிங்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்லா தூங்க முடியும். ஸோ அந்த டிப்ரெஷன்ஸ் உங்களுக்குள்ளே கண்டிப்பாக இருக்காது, ஆங்ஸைட்டி கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்காது. So all the best.